என் இனிய சகாக்களே, இதனோட மூணாவது restoration ப்ராஜெக்ட் இந்த தடவை suzuki samurai வந்திருக்கேன். நாம் பார்க்குறது அன்பாக்சிங் வீடியோஸ். அதில் part 10 side stand, handle grips, fuel filter and hoses தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹோண்டா பிராண்ட்லேருந்து வாங்கின சைட் ஸ்டாண்ட். இது வந்து ஷைன் அப்புறம் யூனிகார்ன் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும்னு கடைக்காரர் சொன்னார். இதோட விலை பார்த்திங்கன்னா 133 ரூபா. நட்டு போல்ட் அப்புறம் ஸ்ப்ரிங் அசம்பிளி எதுவுமே வராது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா அது 170லேருந்து 180 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் நான் வந்து ஆக்சுவலாக yamaha லிபரோவோட சைட் ஸ்டாண்ட் தான் வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதில் இந்த ஸ்ப்ரிங் வர டேரெக்ஷனில் ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. அந்த yamaha பைக்ஸுக்கு எல்லாமே ஃப்ரண்ட்டில் வரும், suzuki பைக்ஸுக்கு எல்லாமே பேக்கில் வரும். அதனால தான் இது வாங்கினேன். ஏன்னா RX 100க்கு நிறைய பேர் லிபரோவோட ஸ்டாண்டு தான் போடுறாங்க, ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் நட்டு போல்ட் ஆல்ரெடி இருக்கிறத போட்டு மவுண்ட் பண்ணோம். ஸ்ப்ரிங்கு மட்டும் கொஞ்சம் ஏதாவது மாடிஃபை பண்ணி மவுண்ட் பண்ணோம். அப்புறம் ஹேண்டில் கிரிப்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து என்வின்னு ஒரு பிராண்டு, பெங்களூர் பேஸ்ட் கம்பெனி. ப்ரைஸ் வந்து 72 ரூபா. இல்லை AX100Rனு நீட்டாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் கேட்கும்போது இல்லை சாம்ராய்க்கும் செட் ஆகும்னு சொன்னார். அப்புறம் வாங்கிட்டு வந்து மவுண்ட் பண்ணி பார்த்தா அந்த சுவிட்ச் கியருக்குள்ளே தான் இது மவுண்ட் ஆகும். ஒழுங்காக மவுண்ட் ஆகலை. அப்புறம் நான் வந்து எம்ரி பேப்பரை வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறம் சைடில் எக்ஸ்ட்ரா இருந்த ரப்பரை கட் பண்ணி மாட்டினேன். மவுண்ட் ஆகிருக்கு, ஆனால் அந்த ஃபீல் நல்லா இல்லை. அதனால் இன்கேஸ் நீங்கள் இந்த பிராண்ட் வாங்குறதா இருந்தால் சாமுராயோடதை மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அப்புறம் தேர்டு வந்து ஃபில்டர். இது வந்து 30லேருந்து 35 ரூபா 40 ரூபா வரைக்கும் அப்படி விற்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரோ மார்க் வந்து மேலே வர மாதிரி மவுண்ட் பண்ணும். அப்புறம் இதே இதில் 100 ml கிட்டே இருக்கும், பெருசாக இருக்கும். அதுதான் ஒரிஜினல் ஆக்சுவலாக. அது ஒரு 90 ருபீஸ் 80 ருபீஸ் கிட்டே அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்ப்ளெண்டரோட ஃபியூல் ஹோசஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அப்சைஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னொன்று நார்மலாக இருக்கும். இது அப்சைஸ் பண்ணியிருக்க அது வந்து பெரிய டயா. இது வந்து ஃபில்டர் சைடில் மாட்டணும். ரெண்டுமே ஃபில்டர் சைடில் மாட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்றை வந்து ஃபியூல் டேங்க்கில், இன்னொன்று வந்து கார்பரேட்டரில் மாட்டுங்க. இந்த மவுண்டிங் வீடியோஸ் நான் போடுறப்ப பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான்.